Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா தொடர்பில் கனடா பிரதமரின் அதிரடி அறிவிப்பு. வெனிசுலா ஜனாதிபதியின் நாட்கள் எண்ணப்படுகின்றன. சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு. மனைவி குறித்த சர்ச்சைக்கு துணை அதிபர் ஜேடி வான்ஸ் விளக்கம். ஆப்கானை தொடர்ந்து மற்றுமொரு நாட்டிலும் சக்தி வாய்ந்த பூகம்பம். கனடா பிலிப்பைன்ஸ் ஒப்பந்தம், கடுப்பில் சீனா. அமெரிக்காவிடமிருந்து 3 பில்லியன் வரி வசூலித்த கனடா. இங்கிலாந்தில் தடம் புரண்ட ரயில், மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. வீடுகள் மீது வெடித்த கொடிய FAB 1500 குண்டுகள், பொதுமக்களுக்கு தீங்கு, கடுமையாக கண்டித்த செலன்ஸ்கி. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவின் கம்சட்கா பிராந்தியத்தின் கிழக்கு கடற்கரையில் 5.8 ரிக்டர் அளவிலான பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. கடல் மட்டத்திற்கு கீழே 28 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்து அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இல்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. இங்கிலாந்தில் பயணிகள் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ள நிலையில் குறிப்பிட்ட பகுதிக்கு பயணிக்க வேண்டாம் என மக்கள் எச்சரிக்கப்படுகிறார்கள். இங்கிலாந்தின் கியூம்பிரியா பகுதியிலுள்ள ஷாப் எனுமிடத்திற்கு அருகே அவாண்டி வெஸ்ட் கோஸ்ட் ட்ரெயின் எனும் பயணிகள் ரயில் இன்று, அதாவது நவம்பர் மாதம் 3ஆம் தேதி காலை 6:10 மணியளவில் தடம் புரண்டுள்ளது. அந்த ரயிலில் 130 பேர் பயணித்த நிலையில் அவர்கள் அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். அவர்களில் 4 பேருக்கு மட்டும் லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் மற்றவர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என பிரித்தானிய போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நிலைமை சீராக சில நாட்களாவது ஆகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் மக்கள் அந்த பகுதிக்கு பயணிக்க வேண்டாம் என்றும் ரயில்வே நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு விவகாரம் தொடர்பாக கனடா வெளியிட்ட விளம்பரம் சர்ச்சையான நிலையில் அந்த நாட்டுடன் அனைத்து விதமான வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் கனடா உலகின் பிற நாடுகளுடனான புதிய உறவை கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், உலகின் பிற நாடுகளுடன் புதிய உறவை கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளோம். உலக பொருளாதாரத்தில் 60% பங்களிப்பை வழங்கும் வேகமாக வளர்ந்து வரும் ஆசிய பசிபிக் பகுதியில் உள்ள நாடுகளுடன் உறவை வலுப்படுத்துவதை விட சிறந்த இடம் வேறு இல்லை. இந்தோனேசியாவுடன் மேற்கொள்ளப்பட்ட தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம், பிலிப்பீன்ஸ் மற்றும் தாய்லாந்து நாடுகளுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை, சீனாவுடனான உறவில் நிகழ்ந்த திருப்புமுனை ஆகியவற்றை உதாரணமாக கூற முடியும்.
இந்தியாவுடனான உறவில் நாங்கள் முன்னேற்றம் அடைந்து வருகின்றோம். நான் பிரதமர் மோடியை சந்தித்தது இல்லை. ஆனால் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட பிற அமைச்சர்கள் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். வெளிநாடுகளுடன் சிறந்த உறவை வலுப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருக்கும் தன்மையை மாற்ற வேண்டும். இது ஒரு இரவில் நடக்காது என தெரியும். ஆனால் நாங்கள் மிக விரைவாக முன்னேறி வருகின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு வரிசை உக்ரேனிய வீடுகள் மீது ரஷ்ய குண்டு வெடித்த சம்பவத்திற்கு வோலோடிமிர் செலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் உள்ள குடியிருப்பு கட்டடங்களுக்கு அருகில் ஃபேப் 1500 என்ற 3300 பவுண்டுகள் வரை எடையுள்ள கொடிய குண்டு வீசப்பட்டுள்ளது. இந்த பவுன்சிங் குண்டு வெடிக்கச் செய்வதற்கு முன்பே இரண்டு வரிசை உக்ரைனிய வீடுகள் மீது மோதி வெடித்திருக்கிறது. பின்னர் அது ஒரு சாலையின் இருபுறமும் உள்ள இரண்டு வரிசை வீடுகள் மீது குதித்து அடுத்த தெருவில் உள்ள கட்டடங்களுக்கு அருகில் மோதியிருக்கிறது. குண்டு விழுந்த இடத்திற்கு அருகில் தெளிவான இராணுவ இலக்கு எதுவும் காட்டப்படவில்லை. முன்னதாக ரஷ்யா வீசிய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளினால் இரண்டு சிறுவர்கள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ரஷ்யாவின் தாக்குதல்கள் குறித்து ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறுகையில், இந்த தாக்குதல்கள் மேலும் ஒரு டசின் மக்களை காயப்படுத்தியிருக்கிறது. மாஸ்கோ பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பதை நோக்கமாக கொண்டிருப்பதை காட்டுகின்றது. அதற்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் எங்கள் வான் பாதுகாப்பை பலப்படுத்தி உள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் உக்ரைன் மீதான கிட்டத்தட்ட 4 ஆண்டு கால படையெடுப்பை நிறுத்துமாறு அமெரிக்கா விடுத்த அழைப்புகளை ரஷ்யா நிராகரித்துள்ளது. அதற்கு பதிலாக உக்ரைனின் எரிசக்தி நெட்வொர்க்குக்கு எதிரான தாக்குதல்களை மீண்டும் தொடங்கும் போது அதன் தரைவழி தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. வெனிசுலாவுடன் அமெரிக்கா போர் தொடுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் என டொனால்ட் ட்ரம்ப் விளக்கியிருக்கின்றார். மேலும் வெனிசுலா நாட்டின் ஜனாதிபதியான நிக்கோலஸ் மதுரோவின் நாட்கள் எண்ணப்பட்டு விட்டதாக அவர் மறைமுக எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அமெரிக்கா வெனிசுலாவுக்கு எதிராக போர் தொடுக்கப் போகிறதா என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எனக்கு சந்தேகம் உள்ளது. நான் அப்படி நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் எங்களை மிகவும் மோசமாக நடத்தி வருகின்றனர் என்று ட்ரம்ப் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் மேற்கோள் காட்டியிருக்கின்றன. கரீபியனில் போதைப்பொருள் கடத்தல் படகுகள் மீது அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் அவரது கருத்துக்கள் இவ்வாறு வெளிவந்திருக்கின்றன. அமெரிக்காவுக்குள் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்கும் இந்த தாக்குதல் அவசியம் என்று ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது விளக்கியிருக்கின்றது. அமெரிக்காவின் நடவடிக்கை போதைப் பொருளை நிறுத்துவது பற்றி அல்ல, மாறாக நீண்டகால ட்ரம்பின் எதிர்ப்பாளரான மதுரோவை வெளியேற்றுவதை நோக்கமாக கொண்டது என்ற கருத்துக்களை ட்ரம்ப் நிராகரித்திருக்கின்றார். செப்டம்பர் மாத தொடக்கத்திலிருந்து கரீபியன் மற்றும் கிழக்கு பசிபிக் பகுதிகளில் அமெரிக்க தாக்குதல்களில் குறைந்தது 64 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா புதிய போரை இட்டுக்கட்டுவதாக வெனிசுலா ஜனாதிபதி குற்றம் சாட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இரு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற டர்னிங் பாயிண்ட் USA நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது தன்னுடைய மனைவியின் மத பின்னணி குறித்த கேள்விக்கு கூறிய ஜேடி வான்ஸ், என் மனைவி உஷா எப்போதாவது என்னுடன் தேவாலயத்துக்கு வருவார். ஒரு நாள் கத்தோலிக்க திருச்சபையால் மனமாற்றம் அடைந்து கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்வார் என்று நம்புகின்றேன். துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் கூறிய இந்த கருத்துக்கு சமூக வலைதளங்களில் சிலர் கடும் எதிர்ப்பும் சிலர் ஆதரவும் தெரிவித்து வருகின்றனர். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் உஷா வான்ஸ் ஒரு இந்து ஆகும். மத நம்பிக்கை அற்றவர் அல்ல. இவர்கள் இந்து வேத முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுடைய ஒரு குழந்தையின் பெயர் விவேக். ஜேடி வான்ஸ் போலியானவர் என ஒருவர் பதிவிட்டுள்ளார். மேலும் சிலர் அவரது மனைவி கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுவார் என தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து ஜேடி வான்ஸ் தனது எக்ஸ் தளத்தில், என் மனைவி கிறிஸ்தவர் அல்ல, அவரை மதம் மாற்றும் எண்ணமும் இல்லை. எப்படி இருந்தாலும் நான் அவரை நேசிப்பதையும் ஆதரிப்பதையும் மதம், வாழ்க்கை உள்ளிட்ட விஷயங்களை பற்றி அவருடன் பேசுவதையும் தொடர்வேன். ஏனெனில் அவர் என் மனைவி என பதிவிட்டுள்ளார். அமெரிக்காவிடமிருந்து $3 பில்லியன் வரி வசூலிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வரிகளில் கனடா இதுவரை $3 பில்லியன் மட்டுமே வசூலித்துள்ளதாக கனடா நிதி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இது லிபரல் அரசாங்கம் இந்த நிதியாண்டில் $20 பில்லியன் வசூலிக்கலாம் என்ற தேர்தல் வாக்குறுதியின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்று வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க கடந்த செப்டம்பரில் கியூஸ்மா என்ற கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தம் விதிமுறைகளுக்குட்பட்ட பெரும்பாலான இறக்குமதிகளிலிருந்து வரிகளை நீக்க ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக செவ்வாய்க்கிழமை வெளியிடப்படும் புதிய வரவு செலவு திட்டத்தில் முந்தைய நிதியாண்டை விட அதிக பற்றாக்குறை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காரணி இதுகுறித்து கடந்த வாரம் மலேசியாவில் பேசிய போது, அமெரிக்காவுடன் இன்னும் ஒப்பந்தம் ஏற்படாத போதும் வரிகளை நீக்கியது சரியான முடிவாக இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிலடி வரிகளின் மதிப்பு குறைந்து வந்தது. உலகின் அமெரிக்காவுக்கு எதிரே வரி விதித்த நாடுகள் ஒன்றாக கனடா மட்டுமே காணப்படுகிறது. ஆனால் இவ்வாறான வரிகள் உள்ளூரிலும் பொருளாதார சுமையை ஏற்படுத்துகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் நோக்கில் கனடாவும் பிலிப்பைன்ஸும் ஒரு முக்கிய பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து பிலிப்பைன்ஸ் பாதுகாப்பு அமைச்சர் கில்பெர்டோ தியோடோரா ஜூனியர் மற்றும் கனடா பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்கின்டி ஆகியோருக்கு இடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கின்றது.
தென்சீன கடலில் இரு நாடுகளின் இராணுவ படைகளுக்கும் இடையே கூட்டு பயிற்சிகள் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை தீவிரப்படுத்துவதே இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கமாகும். அந்த வகையில் தென்சீன கடலில் சீனாவின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்படும் என்று பிலிப்பீன்ஸ் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றனர். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சட்டத்தின் ஆட்சி மூலம் அமைதியை நிலைநாட்டவும் வர்த்தகம் மற்றும் முதலீடுகளை விரிவுபடுத்தவும் கனடா உள்பட மேற்கத்திய நாடுகள் தமது இராணுவ இருப்பை அதிகரித்து வருகின்றன. சர்ச்சைக்குரிய தென்சீன கடல் பகுதியில் இராணுவ பலம் பொருந்திய சீனாவை எதிர்கொள்ள பிலிப்பீன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸ் ஜூனியர் பிற நாடுகளுடன் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்துவதில் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றார். ஜப்பான் மற்றும் நியூசிலாந்தை தொடர்ந்து ஃபெர்டினன் மார்கோஸ் ஆட்சியில் மூன்றாவது நாடாக கனடாவுடன் இத்தகைய முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் பிலிப்பீன்ஸ் ஈடுபட்டுள்ளது. இரு நாடுகளின் இராணுவ படைகள் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நாட்டின் எல்லைகளுக்குள் சட்டபூர்வமாக வந்து செல்வதற்கான ஒரு கட்டமைப்பை இந்த ஒப்பந்தம் வழங்குகின்றது. இதற்கு முன்னர் அமெரிக்கா 1998 மற்றும் ஆஸ்திரேலியாவுடன் 2007இல் இதே போன்ற ஒப்பந்தங்களில் பிலிப்பீன்ஸ் கையொப்பமிட்டுள்ளது. மேலும் பிரான்ஸ் மற்றும் சிங்கப்பூருடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்தியா, பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிலிப்பீன்ஸ் அமைச்சர் தியோடோரா தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை கனடா பிலிப்பீன்ஸ் ஒப்பந்தம் குறித்து சீனா இதுவரை எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அதே நேரம் தென் சீன கடலில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளுடன் பிலிப்பீன்ஸ் மேற்கொண்ட கடற்படை மற்றும் வான் பயிற்சிகளை சீன இராணுவம் கண்டித்திருக்கிறது. அத்தோடு தென்சீன கடல் பிரச்சினையில் பிலிப்பீன்ஸ் தான் பிராந்திய ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கிறது எனவும் சீன இராணுவம் விமர்சித்திருக்கிறது.